ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், இதை நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. எத்தனாவது மாடி பாருங்கள், நாலு மாடி. நான் மூணாவது மாடியில் இருக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேங்க. நான் மூணாவது மாடியில் இருக்கிறேன். இதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. இது மாதிரி மூணு பில்டிங் இருக்குது. இந்த மூணு நாலு மாடி மாறி மாறி மூணு பில்டிங் இருக்குது. அது தெரியும், அதை தெரியுது பாருங்களேன், அதுதான் இதான் நாங்கள் தங்கியிருக்கிற பில்டிங்கு. அப்போ எனக்கு சவுதியில் தோட்டம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. நான் இருக்கிறது மூணாவது மாடியில் இருக்கிறேன். எப்படி தோட்டம் வளர்க்க முடியும்? தோட்டம் வளர்த்துருக்கேன். பா வாங்க என்னோடய தோட்டத்தை பார்க்கலாம். என்னோடய தோட்டத்தை நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் என்னுடைய தோட்டம், நான் வளர்த்து வச்சுருக்கிற தோட்டம் பாருங்கள். நான் மூணாவது மாடியில் இருந்தாலும் பக்கெட்டில் வச்சு என்னோடய தோட்டத்தை வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இது பாருங்கள், இது சக்கரவள்ளி கிழங்கு அழகாக வந்திருக்கு. இது புதினா, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் புதினா. அடுத்து தக்காளி செடி தான் வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பெருசாக எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கான்னு பாருங்கள். சீரகம் தொட்டியில் வருமானு நினச்சா தொட்டிலே வரும். நான் ஒரு சீரகம் விதை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக தொட்டியில் தான், சின்ன தொட்டி தான். சீரகம் அழகாக பூ பூத்து சீட்ஸ் வந்துருச்சு பாருங்கள். ஃபுல்லாக பூ பூத்து சீட்ஸ் தான் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இன்னொரு தொட்டியில் மல்லி, கொத்தமல்லி. நம்ம ஊரில் கொத்தமல்லின்னு சொல்ல முடியல, இதெல்லாம் இந்த கொத்தமல்லி தான். கொத்தமல்லிலாம் பூ பூத்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாக கொத்தமல்லி தான் பூ பூத்து பாருங்கள். கொத்தமல்லி ஃபுல்லாக பூ பூத்துருக்கு. கொத்தமல்லி பூத்து சீட்ஸ் வந்துருச்சு, இந்த விதையே வந்துருச்சு பாருங்கள். அழகாக எல்லாம் ஃபுல்லாக கொத்தமல்லி நிறைய விதை வந்திருக்கு, நிறைய பிடிச்சிருக்கு விதை. தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்மளோட ஒரு தக்காளி செடி இந்த இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக காய் இருக்குது. இது ஒரு தக்காளி செடி தான் பார்த்தீங்களா. அடுத்து இது நிறைய சீரகம்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய சீரகம் போட்டு வச்சுருக்கிறேன். சீரகம் பூ பூத்து நல்லா வந்திருக்குது. அடுத்து நம்மள்ட்ட இன்னொரு தக்காளி செடி, குட்டி பழம் வந்திருக்குது. அடுத்து தக்காளி இங்கே பாருங்கள், தக்காளி எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். ஏற்கனவே பறிச்சிட்டேன். அடுத்து என்ன சொல்கிறது, இப்போ தான் நான் பூசணி விதை போட்டு முளைச்சிருக்கு, பூசணி விதை. அடுத்து சோத்து கத்தாழை, அது ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். அப்படி பாருங்களேன், அப்படி இங்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது. அப்படியே இந்த வீ வீவா வி வடிவத்தில் தோட்டம் வச்சுருக்கேன் பாருங்கள் ஃபுல்லாக.
ஃபுல்லாக எல்லாம் தக்காளி செடி தான். இது ஒரு தக்காளி செடி பெயிண்ட் பாக்கெட்டில் வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக தக்காளி தான். நம்மளுக்கு தக்காளி தான் தேவைப்படும், அதனால் தக்காளி அதிகமாக வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் தக்காளி தான். தக்காளி குட்டி வெ காய் வந்துருச்சு. இதெல்லாம் எல்லாம் தக்காளி செடி தான். இது வந்து கிர்னி பழம். அது சாப்பிட்டு விதை போட்டது. அந்த கிர்னி பழம் விதை வந்தது. அது அதில் பறித்து நட்டு வைக்கணும். அடுத்து இங்கே வெங்காயம் மாதிரி இருக்குது பாருங்கள், வெங்காயத்தழை மாதிரி. இதெல்லாம் வெள்ளை பூண்டு. இந்த வெள்ளை பூண்டு இதெல்லாம் பாருங்கள், வெள்ளை பூண்டு தான் இதெல்லாம். வெங்காயம் தழை எவ்வளோ வெள்ளை பூண்டு இங்கே நட்டு வச்சுருக்கிறேன். எல்லாம் நிறைய முளைச்சி வந்து வந்திருக்கு வெங்காய பூண்டு. இதில் புதினா வச்சுருந்தேன், புதினாவும் முளைச்சிருக்கு. ஜீரகமும் விதை போட்டு நிறைய வந்திருக்கு. அடுத்து நான் பலாப்பழம் சாப்பிட்டு ரெண்டு விதை போட்டேன். அதுவும் இந்த பலாப்பழ விதை முளைச்சிருக்குதுக்குள்ளே. அது இருக்குது பாருங்கள், குட்டியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த இது பலாப்பழம், இது ஒரு பலாப்பழம் கன்று. இந்த ஒரு பலா பலாப்பழங்க கண்டு முளைச்சிருக்கு பாருங்கள், இந்த தொட்டிக்குள்ளே தான். அடுத்து புதினா, புதினாவும் ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் பசங்க யூஸ் பண்ணுற சைக்கிள் ஸ்டாண்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கம்பெனியில். ஃபுல்லாக பாருங்கள், சைக்கிள் தான். பஸ்ஸில் கம்பெனி பஸ் இருக்குது, கம்பெனி பஸ்ஸில் போகிறவங்க போகலாம், சைக்கிளில் போகிறவங்களும் போகலாம். ஃபுல்லாக சைக்கிள் ஸ்டாண்டு தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், என் கம்பெனி சைக்கிள் ஸ்டாண்டு பாருங்கள் அப்படின்னு. எவ்வளோ சைக்கிள் பாருங்கள் ஃபாரினில் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு. சில சைக்கிள் ரிப்பேர் ஆகி கிடக்குது, சில சைக்கிள் சரியாயிட்டிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சைக்கிள். ஒரு ஒரு சைக்கிளுக்கு ஒரு ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துரு. ஒரு ஒரு சைக்கிளுக்கும் ஒரு ஒரு டோக்கன் நம்பர். அங்கே தான் ஸ்டாண்டில் நிப்பாட்டணும். இந்த இருக்குது பாருங்கள் டோக்கன் நம்பர். நூறு டோக்கன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னுடைய சைக்கிள் நம்பர் டோக்கன் நம்பர் ஒன்று, ஒன்றில் தான் இருக்குது என்னுடைய சைக்கிள் நம்பர். நான் காட்டுறேன் என்னுடைய சைக்கிள் ஒன்றாம் நம்பர் டோக்கன். இது தாங்க என்னுடைய ரெட் கலர் தான் என்னோடய சைக்கிளு. ஒன்றாம் நம்பர் டோக்கன், இந்த ஒன்றாம் நம்பர் டோக்கன். இதுதான் என்னுடைய சைக்கிள். அதுக்கப்புறம்லாம் சும்மா அங்கே நிப்பாட்டிருக்காங்க. இதுவும் நம்மளோட தோட்டம் தான். ஃபுல்லாக இங்கே வச்சுருக்குறான் பாருங்க. இது என்னென்னு தெரியுமா? பசலிக்கீரை, வெள்ளை பசலி, வெள்ளை பசலி. ஒரு தக்காளி செடி வச்சுருக்குறேன். ம் இது ஃபுல்லாக வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வெள்ளைப்பூடு எல்லாம் பக்கெட்டில் தான் வச்சுருக்குறோம்.
தக்காளி, நம்மளுக்கு தக்காளி தான் முக்கியம். காய் வந்துருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக தக்காளி வந்து அதில் ஒரு மல்லி விதை விழுந்து மல்லி விதை விழுந்து அதில் பூ பூத்துருக்கு பாருங்க, எப்படி அழகா மல்லி விதை பூ பூத்துருக்கா. ஆ ம் அடுத்து ஒரு தக்காளி தான், தக்காளி செடி ஃபுல்லாக தக்காளி செடி ஒன்று நல்லா பூ பூத்துருக்கு நிறையா. ம் கத்தாழை, சோத்து கத்தாழை இங்கே ஒரு செடி தொட்டியில் வச்சுருக்குறோம். அப்புறம் புதினா, இது புதினா. இது இப்போ வந்து ஒரு சைனீஸ் கீரை, ச சூப்பராக இருக்கும். இந்த கீரையை அப்படியே பொரியல் பண்ணி தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைனீஸ் கீரை பேர் என்னன்னு தெரில, ஆனால் செம்மையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எல்லாம் நாங்கள் தொட்டியில் தான் வச்சுருக்குறோம். இதாங்க நம்மளோட தோட்டங்கள் எல்லாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Eswar_Karaikudi ன்னு இருக்கும் நம்மளோட சேனல் இதுதான். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், டியூட்டிக்கு டைம் ஆச்சு, கிளம்பணும். எல்லோரும் நம்ம தோட்டத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Eswar_Karaikudi அப்படின்னு இருக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இதை நாங்கள் தங்கியிருக்க ரூமு. நீங்கள் கிளம்பணும், சைக்கிள் எடுத்துகிட்டு டியூட்டி கிளம்பணும். Okay, bye.